முன்னணையை பத்தி நீங்க இப்போ ஜெப்தா ஜெப்தா சொல்றாரு, என் வீட்டுக்குள்ள இருந்து எது முதல்ல வெளியே வருதோ, நாங்க போருக்கு போயிட்டு வரும்போது ஜெயிச்சுட்டு வரும்போது வீட்டுக்குள்ள இருந்து முதல்ல எது வெளியே வருதோ அதை நான் வந்து பலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் பொண்ணு வருவார்னு யோசிக்கல, ஆனா வேற ஏதோ வரும்னு யோசிச்சிருக்கிறாருல. அது என்ன வரும்? வீட்டுக்குள்ள இருந்து முதல்ல என்ன வரும்? நீங்க வளர்க்குற மாதிரி நாயும் பூனையும் அந்த காலத்துல வளர்க்கல. வீட்டுல பெட் டாக்ஸ், பெட்ஸ் எல்லாம் கிடையாது. அப்போ அப்ப உள்ள கட்டி வச்சிருக்கிறது என்ன? இந்த மிருகங்கள், இவர்களுடைய மிருகங்களை தான் உள்ள கட்டி வச்சிருந்தாங்க. அப்போ மாடி எல்லார் வீட்லயும் இருக்கும். இந்த மேல் வீடு அப்படிங்கிறது நீங்க இந்த எலியா எலிசா கதையிலெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா அந்த விதவை வந்து இவர் ஒரு தீர்க்கதரிசி என்று காண்கிறேன்னு சொல்லி அவர்கள் மேல் வீட்டு அறை, அதான் கெஸ்ட் ரூம். கெஸ்ட் வந்தாங்கன்னா மேல தங்குற மாதிரி ஒரு ரூம் ரெடி பண்ணிருப்பாங்க. அங்கதான் கட்டில்லாம் வைப்பாங்க, கட்டில்லாம் வச்சிருப்பாங்க கெஸ்ட்டுக்கு. இவங்க எல்லாம் இப்படிதான் கீழே தான் படுப்பாங்க. ஈவன் தாவீது கூட ஒரு நாள் ஒரு வீட்டுல போய் நைட்டு நைட்டே கிளம்புவார். அந்த வீட்டுக்கு போனோடனே வீட்டுல இருந்து ஒரு கொளுத்த கன்றை எடுத்து அடிச்சு அந்த அம்மா புசிக்க கொடுப்பாங்க தாவீதுக்கு. அதெல்லாம் கெஸ்ட் ரூம்ல நடக்கிற விஷயம். அவன் கட்டிலின் மேல் உட்கார்ந்து அப்படின்லாம் வரும். ஓகே, சோ முதல்ல இந்த வீட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வீட்டை புரிஞ்சுக்கிட்டா இந்த கெஸ்ட் ரூம் பேரு கத்தாலிமா. இந்த கத்தாலிமால இடம் இல்லை அப்படின்றது என்னன்னா, இவங்க வருவதற்கு முன்பாகவே நிறைய கெஸ்ட் என்ன பண்ணிருப்பாங்க, அந்த ஊருக்கு வந்திருப்பாங்க குடிமதிப்பு எழுதுறதுனால. அங்க இடம் இல்லை, அதா அல்லது ஒரு குழந்தை பெற்றெடுப்பதற்கான சூழல் எங்க இல்ல, கெஸ்ட் ரூம்ல இல்ல. அப்ப கீழே இருக்கிற ஆண்கள் எல்லாமே கெஸ்ட் ரூமுக்கு தான் போயிருப்பாங்க இந்த குழந்தை பிறக்கிற சமயத்துல. இந்த குழந்தை பெற்றெடுத்து இந்த குழந்தைய தரையில வைக்க முடியாத சூழ்நிலை இருந்ததுனால, தரையில குளிரு, தரையில குழந்தைய போட முடியாததுனால மிக அற்புதமா என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த தொட்டிக்குள்ள நல்லா வைக்கோல்லாம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னா ஆஹ் குளிர் தாங்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருந்திருக்கும். ஒரு துணியில சுற்றி அந்த குழந்தைய கிடத்துனாங்க. எல்லா குழந்தையுமே துணியில சுத்து சுத்தி தான் வைப்பாங்க. அந்த துணி வந்து ஒரு மெல்லிய துணி, அது வந்து இந்த ஆட்டு பால்லையோ அல்லது மாட்டு பால்லையோ அது வந்து முக்கப்பட்ட ஒரு துணியா இருக்கும். இப்போ அந்த குழந்தை வெளியே வரும்போது அந்த குழந்தை உடம்புல ஸ்கிராச்சஸ் இருக்கும், அந்த குழந்தை உடம்புல ரத்தங்கள் ஆஹ் காயங்கள் இருக்கும் அந்த தாயினுடைய ஆஹ் தாயிலிருந்து வெளியே வரும்போது. அப்ப அதை இது ஹீல் பண்றதுக்காக இந்த ஸ்வாடலிங் கிளாத் நீங்க எசேக்கியேல்ல வாசிக்கலாம். எசேக்கியேல் ஆண்டவர் இஸ்ரவேலை பத்தி சொல்லும்போது, நீ பிறந்திருக்கும் போது இப்படிதான் இருந்த, உன் தொப்புள் கொடி அறுக்கப்படலை, ஆஹ் உன்னை கழுவல, உன்னை துணி சுத்தலை அப்படின்லாம் சொல்றதை நம்ம பார்க்கலாம். அழகா அந்த துணியை சுத்துறது வந்து அதுக்காக தான் அவங்க சுத்தி அந்த குழந்தைய வந்து அந்த காலெல்லாம் வந்து அந்த குழந்தை அப்படி இப்படி சுருக்கி வச்சுக்காம இருக்கிறதுக்காக நீட்டி அந்த துணியை வந்து நல்லா டைட்டா கட்டி வைப்பாங்க. இப்பவும் அந்த துணிகள்ல கட்டுற பழக்கங்கள் நிறைய இடத்துல இருக்கிறத நீங்க பார்க்கலாம். குழந்தைய வந்து அப்படி ஒரு டைட்டா மம்மிஸ் மாதிரி கட்டி வச்சிருவீங்க கொஞ்ச நாளைக்கு.
அதுபோல துணிகள்ல சுற்றப்படுகிறது விஷயம் தான். ஆனா யாரும் அது மாதிரி முன்னணையில வச்சு யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. குழந்தைய கொண்டு போய் முன்னணையில வச்சு யாரும் பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா அங்க முன்னணையில வைக்கப்பட்டதுதான் விசேஷமான ஒரு விஷயமாக மூன்று முறை சொல்லப்பட்டிருக்கு. விஷயம் இதுதான், குழந்தைக்கு இடம் கிடைக்காமலாம் சுத்தல. அந்த வார்த்தையினுடைய பேரு கெஸ்ட் ரூம்ல இடம் இல்லை. அந்த இவங்க எந்த வீட்டுல தங்கி இருந்தாங்களோ அந்த வீட்டினுடைய, அதாவது இந்த சத்திரத்துல வந்து அறைகள் பத்தி நம்ம யோசிக்கிறோம். ஆனா இங்க என்ன போட்டிருக்கு தெரியுமா? நோ ஸ்பேஸ்ன்னு போட்டிருக்கு. It's not no room. ஆங்கில வேதத்துல வாசித்து பாருங்க, நோ ரூம் இன் த இன் இல்ல, no space in the inn. Space வேற, ரூம் வேற. இப்ப என் டெஸ்க் இருக்குது, என் டெஸ்க்ல நோ ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம், இடம் இல்லை, இன்னொரு பொருளை வைப்பதற்கு இங்க இடம் இல்லை. ஆனா நம்ம சத்திரம்னு உடனே ரூமு, இப்ப நம்ம நம்ம லாட்ஜஸ்ல தங்குறோம், நூத்தி ஒண்ணு, நூத்தி எட்டு, ஆஹ் முன்னூத்தி ரெண்டு அப்படிலாம் இருக்குது, ரூம் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி ரூம் இல்லைங்கன்னு சொல்லிட்டாங்க, வெளியே தள்ளி கதவை சாத்திட்டாங்க, போ யோசேப்பே வெளியே போ, நீ எவ்வளவு காசு கொடுத்தாலும் உனக்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? அந்த கற்பனை தேவையில்லைன்னு சொல்றோம். அது என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த கெஸ்ட் ரூம்ல குழந்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய சூழல் இல்லை, நோ ஸ்பேஸ், அங்க எல்லாருமே இருக்கிறாங்க. அதனால அவங்க கீழேயே என்ன பண்ணிட்டாங்க, இந்த கெஸ்ட் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம கீழே இருந்து குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தைய வந்து அங்க வச்சாங்க. இப்ப கெஸ்ட் எல்லாம் கீழே இறங்கி வந்திருப்பாங்க, குழந்தை பிறந்தோடனே பயங்கர சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அங்க குளூமியா மரியாள் மட்டுமே தனியா அப்படியே இருட்டுக்குள்ள குளிர்ல அப்படியே ஐயோ இந்த மாட்டு தொழுவத்துல இந்த மாடுகளோடு கூட நான் வந்து தங்கி இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இன்னொன்னு நான் சொல்றேன், மேய்ப்பர்கள்லாம் எங்க போய் ஆடுகள் எல்லாம் மேய்ச்சிட்டு இருந்திருக்கிறாங்க, வெளியே போய் மேய்ச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்பொழுது அந்நாட்டிலே மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி ராத்திரியிலே தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்கள். இன்னும் சொல்ல போனா இந்த முன்னணை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேரு ஸ்டோர் ஹவுஸ். அதுதான் அந்த மாடுகள்லாம் இருக்கிற இடம், ஸ்டோர் ஹவுஸ் அப்படின்ற அந்த இடத்துக்கு பேர். இன்னொரு இன்னொரு வார்த்தையில களஞ்சியம், என் களஞ்சியத்தை இடித்து கட்டி அப்படின்னு அந்த ஐஸ்வர்யவான் பேசுவார் பாருங்க, அந்த இடத்துல இந்த வார்த்தை தான் போட்டிருக்கு, களஞ்சியம், ஸ்டோர் ஹவுஸ். அந்த ஸ்டோர் ஹவுஸ் அது வந்து எம்டிஆர் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது கீழே. ஏன்னா ஆடுகள்லாம் அந்த நாட்கள்ல மேய்ப்பர்கள் ராத்தங்கி அங்க போய் பண்றதுனால, அல்லது இன்னும் சொல்ல போனா இந்த வீட்டினுடைய மேய்ப்பர்களை என்ன பண்ணிருக்கலாம், வெளியே போய் அங்க தங்கி இருந்திருக்கலாம். அதனாலதான் அவர்களுக்கு சொல்லப்பட்டு அவங்க வந்து அந்த வீட்டுல உள்ளவங்க அந்த வீட்டுல வந்து பார்த்திருக்கலாம். அதெல்லாம் வந்து நம்முடைய கற்பனைகளுக்கு விடப்பட்டிருக்கிற விஷயங்கள். ஏன்னா அவங்க முன்னணின்னு சொன்னோடனே அவங்களுக்கு எப்படி தெரியும், வீடு வீடா போய் மேய்ப்பர்கள் வந்து ஒரு ஒரு வீடா தட்டி இங்க குழந்தை பிறந்திருக்கா அங்க குழந்தை பிறந்திருக்கான்னு கேட்டிருக்க முடியாது. அப்ப மேய்ப்பர்கள்ட்ட போய் முன்னணியில படுத்து படுத்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு தான் தெரியும், ஓ இன்னைக்கு நம்ம வீட்டுலதான் அந்த கர்ப்பஸ்திரிகள் வந்து கர்ப்பஸ்திரி வந்து தங்கியிருந்தாங்க, யோசேப்பு மரியாவும் இருந்தாங்க அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அல்லது ஊர்லயே அப்படி ஒன்றும் குழந்தைங்க நிறைய பிறந்திருக்காது, சின்ன ஊருன்றதுனால ஒரு சின்ன கிராமம், அப்போ குழந்தை பிறந்திருக்கா எங்கன்னு தெரியும். ஸோ அவங்க நேரடியாக அந்த வீட்டுக்கு போய் பார்த்துருப்பாங்க. ஆனா குழந்தை முன்னணியில வைக்கப்பட்டதுக்கு காரணம் நல்ல விஷயம்னு சொல்றேன். அந்த குழந்தை பாதுகாப்பா இருப்பதற்காக உருண்டு புரண்டு ஆஹ் அப்படிலாம் ஆகாம அந்த பிறந்த குழந்தைய எவ்வளவு பாதுகாப்பா வைக்க முடியுமோ அவ்வளவு பாதுகாப்பாக அந்த இடத்துல அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம புரிந்து கொள்ளணும். ஒரு வார்த்தை தவறாக மொழிபெயர்க்கப்பட்டதுனால ஒரு கதையே வேற மாதிரி வந்து இத்தனை வருஷ காலமாக நம்முடைய நாடகங்கள் எப்படி நடிச்சிரு நடிச்சிருக்கிறோம்னு சொல்லி சொன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டது போல ஆஹ் நாம நடிச்சிருக்கிறோம். ஏன்னா ஒரு வசனம் என்ன வந்திருக்குன்னா, அவர் தம்முடையவர்களில் வந்தார், தம்முடையவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற வசனத்தை இதோட கூட கம்பேர் பண்ணி நம்ம பார்க்கிறோம். இன்னும் அந்த முன்னணையை பத்தி நீங்க படிக்கணும்னா யோபுல எல்லாம் வாசிக்கலாம். காண்டாமிருகம் உன்னுடைய முன்னணையில வந்து ராத்தங்குமா அப்படின்னு கேட்டிருப்பாரு. முன்னணையில் காண்டாமிருகம் ராத்தங்குமா. ஆஹ் யோபு முப்பத்தி ஒன்பதுல வாசிங்க. யோபு முப்பத்தி ஒன்பது ஒன்பது. காண்டாமிருகம் உன்னிடத்தில் சேவிக்க சம்மதிக்குமோ? அது உன் முன்னணைக்கு முன்பாக ராத்தங்குமோ? மிருகங்கள் ராத்தங்குகிற இடம் தான் முன்னணைன்றதை நம்ம புரிந்து கொள்ளணும். மிருகங்கள் ராத்தங்குகிற இடத்திற்கு பேர் முன்னணை அல்லது ஸ்டோர் ஹவுஸ். ஆஹ் இதை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த வரலாறுகளை நாம சரியாக புரிந்து கொள்ள முடியும். எப்படி வந்து அவங்க எழுதுனாங்க அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும். ஆஹ் ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல, மாடு தன் எஜமானனையும் கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையையும் அறியும். இதுதான் நீங்க புரிந்து கொள்ளணும். ஏன் வந்து இந்த முன்னணை ரொம்ப முக்கியமா இருக்குதுன்னா, கழுதைக்கு புரியும் தன்னுடைய எஜமானனுடைய ஸ்டேயிங் பிளேஸ். நீங்க கோழி வளர்த்தவங்களுக்கு தெரியும், கோழி காலையில எல்லாம் சுத்திட்டு நைட் ஆனா தான் அடையிற இடத்துக்கு, தன்னுடைய வீட்டுக்கு, தன்னுடைய எஜமானனுடைய வீட்டுக்கு அந்த கோழி என்ன பண்ணிடும், வந்துரும், அந்த கூண்டுக்கு வந்துரும். அதுதான் இங்க சொல்லியிருக்குது, கழுதை தன் ஆண்டவனின் முன்னணையும் அறியும். அப்ப அந்த முன்னணையில குழந்தை கடுத்திருக்கும் போது இந்த மேய்ப்பர்கள் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் இவர் தான் நம்முடைய எஜமானன் அப்படின்னு தெரியும். கழுதை தன் முன்னணையை அறியும். இந்த முன்னணையை பார்க்கும்போது, அதனுடைய இடத்தை பார்க்கும்போது மேய்ப்பர்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு எஜமானன் நமக்கு பிறந்திருக்கிறார், ஒரு ராஜா பிறந்திருக்கிறார்.